நமது ஜனங்கள் எல்லாமே கடந்த பல வருடங்களாக ரெண்டே ரெண்டு படிப்பை நோக்கி தான் போயின்னுக்கிறாங்க. ஒன்று ஐடி, இல்லைன்னா டாக்டர். ஒரு பிரபலமான டாக்டர் கோவையில், சரி இந்த நர்சிங்கமாக நான் அவருக்கு தான் எழுதிட்டு போக போகிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்னாரு. பார்த்தா திருப்பி திருப்பி பார்த்தா இவன் வந்து பொறியியல் படிப்பு தான் படிப்பான்னு வருது. பொறியியல் படிப்பில் இவன் பெரிய வல்லுநர் ஆவார்னு வந்து அப்போ கொஞ்சம் மைண்ட் செட் லைட்டாக மாறுது. இந்தியாவில் தலை சிறந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாரு. இப்போ ஆல் இந்தியாவில் பாஸ் பண்ணி ஐஐடி கரக்பூரில் போய் ஜாயின் பண்ண ஐடியில் ஒர்க் பண்ணுறேனாரு.
ஓகே,
நான் கூட பயந்து போய் எவ்வளோ தம்பி சம்பளம் வாங்குறீங்கன்னு, பதினாலாயிரம் ரூபா சார். நம்ம ஓட்டுநர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறாரு சார்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
பாப்பாவுக்கு வந்து ஆடை அலங்காரத்தை பற்றி படின்னு வந்துச்சு.
GV Communication நேயர்களுக்கு வணக்கம். ஜிவி ஆன்மீகத்தில் ஜீவநாடி பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சார், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு வரோம். முக்கியமாக ரியல் லைஃப்ல நடந்த நிறைய இன்சிடெண்ட்டை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், படிப்பு. ஒருத்தருக்கு ஒரு நல்ல படிப்பு கொடுத்துட்டா வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்க நகர்ந்து வந்துருவாங்க. ஜீவநாடியில படிப்புக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது? இப்போ நம்ம வந்து டிவோர்ஸ் ஆன விஷயங்கள் பற்றி பேசுகிறோம், ஃபினான்ஸ் பற்றி பேசுகிறோம், குலதெய்வங்களை பற்றி பேசுகிறோம், வாஸ்துவை பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி பல எபிசோட்ஸ் நம்ம பேசியிருக்கோம். படிப்பு பற்றி பேசணும்னு நினச்சேன். இப்போ சில பேர் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இல்லை படிப்பு நல்லா வரும் சடனாக படிக்காமல் போயிடுவாங்க, இல்லை படிப்பில் ஏதாவது சிக்கல் வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜீவநாடியில் என்னென்ன மாமருந்தா இருக்கு?
இது படிப்பு வந்து ஒரு யங்ஸ்டருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுதான் கடைசி வரைக்கும் சாப்பாடு போடுற ஒரு சமாச்சாரம். இப்போ வந்து நமது ஜனங்கள் எல்லாமே கடந்த பல வருடங்களாக ரெண்டே ரெண்டு படிப்பை நோக்கி தான் போயின்னுக்கிறாங்க. ஒன்று ஐடி, இல்லைன்னா டாக்டர்.
அவ்வளோதான்.
ரெண்டு தானே.
ஆமாம் ஆமாம்.
தட்டுனா ஐடி, ரைட்டு ரைட்டு அந்த தட்டி யார் என்ன படிக்க போகிறேன்னு கேட்டால் ஐடி சார்.
ம் இல்லைன்னா டாக்டர், இன்ஜினியர்,
லெஃப்டில் தட்டி நீ என்னம்மா படிக்க போகிறேன்னு அவன் டாக்டர்.
டாக்டர்,
அவ்வளோதான். இது ரெண்டு இல்லைன்னா நான் வீட்டிலே இருக்கிறேன்.
அவ்வளோதான். பிஸ்னஸ் அந்த மாதிரி போயிடுறாங்க.
பிஸ்னஸ் எல்லாம் இப்போ ரொம்ப யோசிக்கிறாங்க.
க ம் ம்.
என்ன பிஸ்னஸும் வராங்க, அது இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு அது இது அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வருது.
ஆ அந்த மாதிரி வராங்க.
அதை விட்டுருங்க. இப்போ நம்ம நாடியில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு டாக்டரோட சன்னு, ஒரு பிரபலமான டாக்டர் கோவையில், அவர் வந்து கடந்த எழுபத்து வருஷமாக அவர் ஒரு புகழ்பெற்ற சர்ஜன். அவரோட தங்கை மகனுக்காக கேட்டார். அவர் சொன்னார், சார் இந்த நர்சிங்கமாக நான் அவருக்கு தான் எழுதிட்டு போக போகிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்னாரு.
ம் ம் ம்
நாங்கள் பார்த்தோம். பார்த்தா திருப்பி திருப்பி பார்த்தா இவன் வந்து பொறியியல் படிப்பு தான் படிப்பான்னு வருது.
ஓகே. ஆ
என்ன சார் இப்படியே வருது அப்படின்னு கேட்டால், தெரில சார், எனக்கு நம்ம கனவெல்லாம் நினைவா நனவாகாத சார்னாரு.
இல்லை நீங்கள் நான் படித்து சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துங்க சார், பரிகாரத்தை பண்ணுங்க சார்னு. அவருக்கு அவருக்கு அப்போ கொஞ்சம் மைண்ட் செட் லைட்டாக மாறுது.
ம்
ஒருவேளை இவன் படித்தானா ஒரு இந்தியாவில் தலை சிறந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கட்டும்
ம் ம்
அப்படின்ற ஒரு தா மைண்ட் செட்டுக்கு போயிடுறாரு.
ம்
மைண்ட் செட்டு போயிட்டு அதை அதை கேட்குறாரு. இதில் வந்து இந்தியாவில் தலை சிறந்த ஒரு கல்வி நிறுவனத்தில் படிப்பார், பொறியியல் படிப்பில் இவன் பெரிய வல்லுநர் ஆவார்னு வந்துச்சு. அது எனக்கும் ஒரு ஆச்சரியமாக, சின்ன பையன் என்ன படிக்க போகிறான், எந்த இன்ஸ்டியூட்டில் சேர போகிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அவன் நீட்டில் ஏதோ அந்த என்னமோ டெக் நீட்டாக இந்த பொறியியல் படிக்கிறதுக்கு ஒரு பரீட்சை இருக்க ஜேஇஇ எக்ஸாம் அப்படின்னு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி நீட்டு மாதிரி அது ஆல் இண்டியாவில் பாஸ் பண்ணி ஐஐடி கரக்பூரில் போய் ஜாயின் பண்ணிட்டான்.
ம் ஆ ஓகே. ஓ சூப்பர்.
ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அந்த ப கோயிலெலாம் வந்துச்சு, இந்த கோயிலெலாம் போகணும் வரணும்னு வந்துச்சு.
ம்
ஐஐடி கரக்பூரில் போய் சூப்பராக ஜாயின் பண்ணி அவரே அந்த பையனை ஃபோன் பண்ணான், அங்கிள் நான் நல்லா ஜாயின் ஹாப்பியாக இருக்கேன், நான் இப்போது சூப்பராக இருக்கேன், ரொம்ப நன்றி அங்கிள், நான் இதுக்குலேருந்து படிச்சுட்டு அப்படியே நான் மிலிட்ரிக்கு போயிடுவேன், I want to do research for my country அப்படின்னா.
அதான். ம்.
வெரி குட், சூப்பர், நல்லா செய் அப்படின்னு தொடர்ந்து எங்கூட தொடர்பில் இருப்பான்.
ஆஹா.
நல்லா அதனால் இல்லை அது வெற்றி தான் நம்மளுக்கு.
ஆ, என்ன படிக்க போறாங்கன்றது வரைக்கும் அது சொல்லிடும். ம் ம். கண்டிப்பா.
இப்போது நேற்று ஒரு தம்பியை சம்பி சந்தித்தேன், ஐடியில் ஒர்க் பண்ணுறேனாரு. நான் கூட பயந்து போய் எவ்வளோ தம்பி சம்பளம் வாங்குறீங்கன்னு, பதினாலாயிரம் ரூபான்றான். எவ்வளோ?
பதினேழு.
பதினேழா? என்னப்பா சொல்கிற? ப ஒரு பத்து நாளைக்கு ஒரு சம்பளமா இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு சம்பளம்ன்றேன். ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இவ்வளோ நேரம் லாகின் பண்ணோன்னா எனக்கு பதினாலாயிரம். இது சேரும்போது இப்போ கேட்கலையே நீங்கள், சேரும்போது எவ்வளோ சம்பளம்னு கேட்டால் பதினஞ்சாயிரமா
ஓ அவ்வளோதான் அவ்வளோதான்.
சார்? நம்ம ஓட்டுநர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறாரு சார். நினச்சி கூட பார்க்க முடியல. ஏதாவது இப்போது இந்த அமெரிக்க வரி விதிப்புனால நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அது இன்னும் மோசமாகும்.
ஆமா
அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அநேகமாக ஓரளவு தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு படிப்பு எவ்வளோ முக்கியம், அதுவும் படிச்சுட்டு என்ன ஆகணுன்ற ஒரு குறிக்கோளோட வாழும் முக்கியம்.
ஆனால் படிப்பு நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது,
ஆமா.
கைடன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு ஒரு பெண்மணி ஒரு பாப்பாவுக்கு வந்து ஆடை அலங்காரத்தை பற்றி படின்னு வந்துச்சு,
ம் ம் ம்.
ஒரு ஓசூரில் இருக்கிற ஒரு பாப்பாவுக்கு.
ஓகே.
அந்த பாப்பா இல்லை அங்கிள் எனக்கு அது பிடிக்கல அங்கிள், ஆனால் படித்து முடிச்சிச்சு, கஷ்டப்பட்டு படித்து முடிச்சு இன்றைக்கி பாம்பேயில் ஒரு பெரிய நிறுவனத்தில் ஆடை அலங்கார வடிவமைப்பாளராக இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறது?
கரெக்ட்.
நான் கூட அந்த பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொ கேட்டேன், என் பாப்பா எனக்கு ட்ரெஸ் கீஸ் ரெடி பண்ணி கொடுக்குறியா அப்படின்னா. இல்லை அங்கிள் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை உங்களுக்கு, எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போர்ட்.
ம்.
சரிம்மான்ட்டேன்.
நான் தான் படித்து சொன்னேன்.
ஆ.
நான் கேட்டேன், ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு போட்டு நான் ஷூட்டிங் கீட்டிங் உட்காரல பாப்பா எப்படின்னு கேட்டேன். வாய்ப்பு இல்லை அங்கிள், உங்களுக்கு எங்களுதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போர்ட்டு, நான் வேணால் கடையில் வேணால் வாங்கி அனுப்புகிறேன் உங்களுக்கு, சரி அதை நான் இங்கேயே வாங்கிக்கிறேன் பண்ணிட்டேன்.
ம். அவ்வளோதான்.
இந்த மாதிரி நல்ல
ம். படிப்புக்கான முக்கியத்துவத்தையும் நம்ம ஜீவநாடியில பார்க்க முடியுது. படிக்க போறாங்கன்னா அதுக்கு ஒரு முன்னாடியே ஒரு வாட்டி செக் பண்ணிட்டாலும் அதுக்கேற்ற வழிகாட்டுதலை இது கொடுக்குன்றது புரியுது. ரொம்ப நன்றி sir. Thank you.
thank you thank you thank you Dinesh, thank you for your coming.
Thank you sir. Thank you sir. Thank you.
Thank you.